பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த ஆவணி மாதத்திலும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ இழந்தவைகளை தேவன் இரட்டத்தனையாக தருவார். இந்த ஆகஸ்ட் மாசத்திலும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் double for the lost things by God. அதற்கு நாங்கள் பார்க்க போகிற மூன்று விதமான காரியங்களை குறித்து நான் உங்களுடன் பேச வாஞ்சைப்படுகிறேன். முதலாவது குறிப்பாக எப்படி தேவன் பொருளாதார ஆசீர்வாதத்தை இரட்டத்தனையாக தரப்போகிறார் என்ற காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். இரண்டாவது குறிப்பாக உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தேவன் எப்படி கொடுக்க போகிறார் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். மூன்றாவது குறிப்பாக ஆவியின் வரங்களை ஆண்டவர் எப்படி இரட்டிப்பாக தரப்போகிறார் என்ற காரியங்களை குறித்து நாங்கள் இப்போது பார்க்க போகிறோம். முதலாவது காரியமாக பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்தும் சரீர சுகத்த சுகத்தை குறித்தும் நான் உங்களுடன் பேச இப்போது வாஞ்சைப்படுகின்றேன். பாருங்கள், ஜோபுடைய வாழ்க்கை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், ஜோபுடைய வாழ்க்கையிலே சாத்தான் தேவனுடைய சந்நிதியில் வந்து ஜோபுவை சோதிப்பதற்கு அவன் உத்தரவு கேட்டுக்கொள்கிறான். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், அவன் உன்னதமானவனும் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருக்கிறான், அவன் மேல் உன் கண்ணை வைத்தாயோ என்று சொல்லி. அப்ப ஆண்டவர் அனுமதி கொடுக்கிறார் சாத்தானுக்கு ஜோபுவை சோதிப்பதற்கு. ஜோபுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவனுடைய வீட்டை இழக்கிறான், குழந்தைகள் எல்லாம் இறந்து போகிறார்கள், எல்லாத்தையும் இழந்து அவனுடைய சரீரத்துல வேற நோய் வந்துடுது. நோய் வந்து ஒரு ஓட்ட சுரண்டி கொண்டு ஒரு இடத்துல இருக்கிறான். அவனுடைய மனைவியும் பேசுறா, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பேசினம், நீ தேவனை தூசித்து ஜீவனை விடன்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சொல்றார், தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையை பெறுவதற்கும் நாங்கள் ரெடியாத்தான் இருக்கோம். அவன் உதடுகளால கூட பாவம் செய்யவில்லை தேவனுக்கு எதிராக. என்ன அருமையான ஜனங்களே, நாங்கள் இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளணும் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், தேவனோடு நடக்க வேண்டும், தேவனோடு நாங்கள் அவரோடு சம்பாசிக்கணும் சொன்னால் ஜெபிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உத்தமனாயும் நீதிமானாயும் தேவனுடைய பாதத்திலே நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அவ்வளவு கஷ்டத்துக்கூடாக போகும்போது ஒரு கட்டத்திலே தேவன் அவர் சொல்றார், நீ உன்னுடைய சிநேகிதர்களுக்கான ஜெபி என்று சொல்லிட்டு. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்வது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இவ்வளவு ஒரு கஷ்டத்தின் மத்தியிலே, இவ்வளவு பாடுகளின் மத்தியிலே யோபு தேவனை விட்டு பின்வாங்கவில்லை. எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வந்தோன்னு, எங்களோட வாழ்க்கையில சோழிகள் வந்தோன்னு, எங்களோட வாழ்க்கையில சிக்கல்கள் வந்தோன்னு நாங்க தேவனை விட்டு பின்வாங்கிடுவோம். ஒரு நாளும் அவரை விட்டு பின்வாங்காதீங்க. முழங்கால் போட்டு ஜெபிங்க. இந்த இடத்துல அவர் அதைத்தான் செய்கிறார். அவர் என்ன செய்கிறார்? யோபு ஜெபிக்கிறார், வேண்டுதல் செய்கிறார் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக, தன்னை திட்டினவர்களுக்காக, தன்னை பேசினவர்களுக்காக, தன்னுடைய சத்துருக்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்கும் போது வார்த்தை சொல்கிறது, யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். பாருங்கள், உடம்புல சுகம் பெறது மட்டுமல்ல, இரட்டிப்பான ஆசீர்வாதம், பிள்ளைகள்ல இருந்து பொருளாதாரத்திலிருந்து எல்லாவற்றையும் தேவன் இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பை பார்க்கிறோம். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, அவனுடைய எல்லாரும், அதாவது யார் யாரெல்லாம் அவனுக்கு எதிராக பேசினார்களோ அவங்க வந்து பொன்னையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து அவனுக்கு ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதம் யோபுடைய வாழ்க்கையில வருவதை பார்க்கிறோம். என்ன அருமையானவர்கள். இரண்டாவது குறிப்பாக நாங்கள் பார்க்க போற காரியம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியான பலனை தேவன் கொடுக்க போகிறார். ஏசாயா அறுபத்தோராம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்வது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியான பலன் பெறும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்திலே சந்தோஷப்படுவார்கள், அதன் நிமித்தம் தங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாயிருக்கும். இந்த வெட்கத்துக்கு பதிலாக என்ன செய்யப்படுறார் ஆண்டவர்? ஒரு வேளையில உங்களை வேலையில வெட்கப்படுத்தி இருக்கலாம், அந்த வேலை இடத்துல ஆண்டவர் உயர்த்த போறார். இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து தேவன் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்க போறார். அது மட்டுமில்லை, நீங்கள் அவமானப்பட்ட இடத்திலே தேவன் இரட்டிப்பாய் உங்களை உயர்த்தி அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக, இதோ நான் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன் சொல்றார் ஆண்டவர். எல்லா சத்துருக்களுக்கும் மேலாக ஆண்டவர் உங்களை உயரமான இடத்திலே கொண்டு போய் வைக்க போறார். நினைப்பார்களே உங்கள் வெட்க. அது மட்டும் இல்ல, இந்த தேசத்துல அவர் சொல்றார், இரட்டிப்பான சுதந்திரம் உங்களுக்கு வேணுமா? சுதந்திரமும் இரட்டிப்பாக ஆண்டவர் தர போறார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாசத்திலிருந்து ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சியை அருளப் போகிறார். இது இரண்டாவது ஆசீர்வாதம். மூன்றாவது நாங்க பார்க்க போற ஆசீர்வாதம், பரிசுத்தாவியின் வரத்தை இரட்டிப்பாக தரப்போகிறார். இதற்கு நாங்கள் பார்த்தோம் சொன்னால், பரிசுத்த வேதாகமத்திலே ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது தொடக்கம் பதினைந்து வசனங்களை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னார்கள். பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலியா என்கின்ற ஒரு தீர்க்கதரிசி எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன என்று கேள் என்று கேட்கின்றார். கேட்கும் போது அதற்கு அவர் எலிசா வந்து சொல்றார், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் பலம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். இரட்டிப்பான ஆவியின் பலத்தை எனக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி கேட்கின்றார். கேட்கும் போது அவன் உடனே எலியா பதில் சொல்றார், இது ஒரு அரிதான காரியம்தான், ஆனாலும் ஒரு காரியம் இருக்கு, நீ பெற்றுக்கொள்வாய். எப்படி என்று சொன்னால், நான் எடுத்துக் கொள்ளப்படுகையிலே நீ என்னை கண்டால் உனக்கு கிடைக்கும் என்று சொல்ற. பரிசுத்த வேதாகமத்திலே ரெண்டு பேர் மரணத்தை காணாமல் எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள். ஒன்று எலியா, இன்னொன்று ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது மரணத்தை காணாதபடிக்கு பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார்கள். இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு காரியம் நடக்குது. என்ன நடக்குது பாருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் பேசி நடந்து கொண்டு போகையிலே இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. அப்ப தேவ தூதர்கள் வந்து என்ன செய்யணும்? அக்கினிமயமான ரதத்திலும் குதிரைகளிலும் வந்து இருவரையும் பிரிக்கிறார்கள். பிரிக்கும் போது உடனே நீங்க பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், எலியா சுழல் காற்றினாலே பரலோகத்திற்கு ஏறி போனான். அப்ப பிரிச்சிடுச்சு. அவர் பிரிச்சோன்னு அவர் ஏறி போயக்கல என்ன நடக்குது? அவருடைய சால்வையை எலியாவின் மேல் வந்து விழுகிறது. பின்பு பாத்தீங்கன்னு சொன்னா எலியாவின் மேல் இருந்த சால்வை எலிசாவுக்கு மேல் விழுகிறது. அப்படி எலிசா விழுந்த போது அந்த சால்வை எடுத்து கொண்டு போய் ஜோர்தான் கரையில நின்று என்ன செய்கிறார்? அந்த சால்வை அடித்த போது அது இரு பக்கமாக பிரிந்ததினாலே அடுத்த கரைக்கு போய் சேர்றான். இதை பார்த்து கொண்டிருந்த தீர்க்கதரிசிகள், அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் எரிகோவில நடக்கிற பார்த்து கொண்டிருந்த தீர்க்கதரிசிகள் எலியாவின் மேல் உள்ள ஆவி எலிசாவின் மேல் இரட்டிப்பா இறங்கினதை பார்த்து கொண்டிருக்கார்கள். அதை பார்த்த மாத்திரத்திலே அவங்க ஓடி போய் குனிஞ்சு வணங்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எப்படி முதலாவது பொருளாதார ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பா தர போறார் ஆண்டவர், யோபுன்ற வாழ்க்கை மாதிரி. ரெண்டாவது உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தரப்போறார், ஆவியின் பலத்தையும் இரட்டிப்பா தரப்போறார். எப்படி தரப்போறாராம்? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்றது, கடைசி நாட்களிலே என் அருமையான ஜனங்களை உங்களை பார்த்தா ஆண்டவர் சொல்றார், கடைசி நாட்களிலே தேவன் மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்றார். ஒருத்தர் மேலே அல்ல, வசனம் தெளிவா சொல்லுது, யாவர் மேலும். நீங்க விரும்பி கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஆவியின் வரத்தை ஆண்டவர் கொடுக்க போறார். என்ன எப்படி கொடுக்க போறாராம்? அப்பொழுது ஊற்றி, ஆவியை ஊற்றி உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் தருவார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்களாம். வாலிபர்களுக்கு ஆண்டவர் தரிசனங்களை கொடுக்க போறார், ஓப்பன் விஷன். அது மட்டுமில்ல, உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். அந்நாட்களிலே அவன் என்ன சொல்றார்? ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரர்கள் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். இந்த ஆவியை ஊற்றி ஆண்டவர் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை ஒரு பாதுகாப்பாக வைத்து இரட்டிப்பான பரிசுத்த ஆவியின் வரத்தை தேவன் இந்த மாசத்திலிருந்து கொடுக்க போறார். அருமையானவர்களே, நான் உங்களுக்காக நான் ஜெபித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். எங்கள் அருமை தேவனாகிய பிதாவே, இயேசுவே உமக்கூடாக பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி இவர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பொருளாதார கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவனே அவர்களுக்கு இரட்டிப்பான பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவருடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை அவருடைய வாழ்க்கையிலே கொடுங்க ஆண்டவனே. பரிசுத்த ஆவியின் வரங்களை இரட்டிப்பாக இவர்களுக்கு கொடுத்து இவர்கள் தலையின் மேல் எந்த மாதத்திலிருந்து ஒரு நித்திய மகிழ்ச்சி உண்டாகி அவர்கள் அனைவரும் ஆசீர்வாதமாய் இருக்க இயேசுவின் நாமத்தில் உயிரோடு இருக்கிற எங்கள் பிதாவிடம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அருமை நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.